ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். ராத்திரி நேரத்தில் தூக்கம் வராமல் தவிக்கிறீங்கன்னா இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிடுங்க. அப்படி ராத்திரியில் தூக்கம் வராமல் தவிக்கும் பொழுது இந்த ஒரே ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். இந்த இரவு நேரத்தில் இப்போல்லாம் நிறைய நபர்கள் வாழ்க்கையில தூக்கம் என்பது நிம்மதியே இல்லாமல் போச்சு. இரவு தூங்குவதற்கு போய் தூங்க முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு தூக்கம் வரதே கிடையாது. காரணம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள்னு சொல்லிட்டு. கடவுள் மேல பக்தி இல்லாமலும், முக்கியமா கடவுள் மேல பாசம் இல்லாமலும், கடவுளோட பயம் இல்லாமலும் நிறைய நபர்கள் வாழ்றதுனாலே இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில அவங்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே தூக்கம் என்பது நிம்மதி இல்லாம போச்சு. இப்படி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா இது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்க இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், அதாவது ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் இரவு தூங்குவதற்கு முன்பு சொல்லி பாருங்க. நீங்க நிம்மதியா அதுவும் உடனடியாக தூங்குவீங்க. இந்த இரவு பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாக அமையணும். நீங்க நினைச்சபடியே மனசுல கூடிய குறைகள், பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்லபடியான தூக்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இதை நீங்க சொல்லி பாருங்க. அப்படி இந்த ஒரே ஒரு விஷயத்த நீங்க நிம்மதியா சொல்லிட்டு தூங்குறது மூலியமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள்னு எல்லாமே மாறும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இந்த ஒரே ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வாங்க. இப்படி செஞ்சுட்டு வர்றது மூலியமா எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் ஏற்படும். இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். மன நிம்மதியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் செஞ்சா சொன்னா எங்க வாழ்க்கை மாறப்போகுது, அப்படியே தான் இருக்க போகுது, இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில மாற்றுமா அப்படின்ற எண்ணங்கள் எல்லாமே நீக்கிருங்க. ஏன்னா எத்தனை நபர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு எல்லாமே இது சரி பண்ணி கொடுத்துருக்கு. நீங்க நம்பிக்கையோட இதை செஞ்சு வந்தாலே போதும், இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும் அல்லது மனக்குழப்பங்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ராத்திரியில தூக்கம் வராம தவிக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், நீங்க எதை செய்ய போனாலும் எதை செஞ்சாலும் சரி இதை சொல்லிட்டு செஞ்சு பாருங்க. இது உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்க வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகத்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம எந்த ஒரு தகவல் உள்ள பயனுள்ள வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்களையும் நீங்க நினைச்சபடி நடத்தி கொடுக்கும். முக்கியமா உங்க ராத்திரில தூக்கத்தை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், அதுவும் உடனடியாக. அது என்ன மந்திரம் என்று பார்ப்போம். இந்த ஏம் க்ளீம் ஏம் க்ளீம் ஏம் க்ளீம் இதை மட்டும் மூன்று முறை சொல்லிட்டு தூங்குங்க. அப்படி இதை மட்டும் மூன்று முறை சொல்லிட்டு தூங்கும் மூலியமா உங்களுக்கு இரவுல தூங்கும் பொழுது உடனடியாக தூக்கம் வரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பமா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அது இல்லாம உடனடியா நீங்க நீங்க நிம்மதியா தூங்குவீங்க. இது ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தூக்கம் வராம இருக்கோ அப்பப்பெல்லாம் இதை சொல்லிட்டு தூங்கி பாருங்க. நீங்க அறியாமலே உங்களுக்கு தூக்கம் வரும். இது பெரிய உள்ள மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க அதனால தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் சொல்லிட்டு தூங்கி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது தீர்த்து வைக்கும். நம்பிக்கையோட சொல்லி பாருங்க, நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.